வணக்கம். இன்னையிலிருந்து மகாபாரதம் தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். பகுதி ஒன்று. இந்திய பாரதத்தின் இரண்டு இதிகாசங்களுள் ஒன்று மகாபாரதம். மகாபாரதம் உலகின் மிக நீண்ட இதிகாசங்களுள் ஒன்று. நவீன இந்து சமயத்தின் முக்கிய நூல்களில் ஒன்றான பகவத்கீதையும் இந்த இதிகாசத்தின் ஒரு பகுதிதான். பாண்டு, திருதராட்டிரன் என்னும் இரண்டு சகோதரர்களின் பிள்ளைகளிடையே இடம்பெற்ற பெரிய போரை மையமாக வைத்து உருவாக்கப்பட்டதே இந்த காப்பியம். மனித வாழ்க்கையில் ஒருவன் எவ்வாறு அறநெறி மற்றும் ஒழுக்கத்தோடு வாழும் முறையை பற்றி கூறுவதே இந்த கதையின் நோக்கம். மேலும் மனிதன் எந்த நேரத்திலும் தர்மத்தின் வழி தவறாமல் நடக்க வேண்டும் என்பதை பற்றியும் கூறும். அதனால் இந்த காவியம் மகாபாரத காவியம் என்றும் கூறப்படுகிறது. வெறும் கதையை மட்டும் வாசிப்பது என்றால் வெறும் ஆறு மாத காலத்திற்குள் நம்மால் பாரதத்தை வாசித்து விட முடியும். ஆனால் அதிலுள்ள கவித்துவ அழகு, அழகு சிந்தனைகள், அறச்சிந்தனைகள், பண்பாட்டு சிந்தனைகள் ஆகியவற்றை ஆழ்ந்து படிப்பதற்கு நம்முடைய வாழ்நாள் போதாது. ஆசான்களை அவமதித்தல், பெண்மையை சூறையாடுதல், வினை விதைத்தவனின் விதிப்பயன், தீய இடத்தில் இருந்தும் நற்குணம் கொண்டவனின் கதி என வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் மனிதன் என்ன செயல் செய்தால் அவன் அவனுக்கு என்ன பலன் விளைவிக்கப்படும் என வாழ்வியலில் புரிதல் ஏற்பட நம் மண்ணில் நிகழ்ந்தேறிய மாபெரும் இதிகாசம் மகாபாரதம் பல தரும நெறிகளை நமக்கு உணர்த்துகின்றது. தர்மத்தை கடைபிடித்து வாழ வேண்டும். பல சந்தர்ப்பங்களில் தரும சங்கடங்கள் தோன்றி நம்மை நெறி தவற வைக்க பார்க்கும். அத்தகைய தர்ம சங்கடங்கள் விளையும் பொழுது தீமை சி தீங்கைச் சிறிதும் எண்ணாது தர்மத்தை கடைபிடித்து பண்பால் உயர்ந்து விளங்க வேண்டும் என்பதை மகாபாரதம் பல இடங்களில் எடுத்துரைத்து நமக்கு வழிகாட்டுகின்றது. குருச்சேத்திர போர் மகாபாரத காவியத்தில் ஒரு முக்கியமான நிகழ்வு. இந்த போர் அத்தினாபுரம் அரியணைக்காக பங்காளிகளான கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையே குருட்சேத்திரம் என்ற இடத்தில் நடைபெற்றது. இந்த போரானது பதினெட்டு நாட்கள் நடைபெற்றது. வியாசர் பிறந்த கதை. வேத வியாசர் தான் மிகச்சிறந்த புராணமான மகாபாரதத்தை உருவாக்கி எழுதியவர். இவர் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் கொள்ளுத்தாத்தா ஆவார். அத்தகைய சிறப்புகள் பெற்ற மகாபாரதத்தை உருவாக்கிய வேத வியாசர் பராசர மகரிஷிக்கும் சத்தியவதி என்ற மீனவ பெண்ணுக்கும் பிறந்தவர். இவர் பிறந்த கதையை பற்றி பார்க்கலாம். இவருடைய தந்தை பராசர மகரிஷி. இவர்தான் முதல் புராணமான விஷ்ணு புராணத்தை இயற்றியவர். இவர் ஒரு முறை யமுனை நதியின் அருகே பயணித்து கொண்டிருந்த பொழுது நதியை கடக்க தன் மரப்படகில் ப பயனாளிகளுக்கு உதவி செய்து கொண்டிருந்த மீனவ குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு இளம் பெண்ணை கண்டார். அந்த பெண்ணால் பராசர மகரிஷி முனிவர் ஈர்க்கப்பட்டார். அந்த பெண்ணின் அருகே சென்ற அவர் தன்னை அக்கரைக்கு அழைத்துச் செல்ல சொன்னார். இருவரும் மரப்படகில் அக்கரைக்கு செல்லும் வழியில் பராசர மகரிஷி அவள் மீது தான் கொண்டுள்ள விருப்பத்தை வெளிப்படுத்தினார். அந்த பெண்ணின் பெயர் சத்தியவதி. அவருடைய விருப்பத்திற்கு சத்தியவதி முதலில் தயங்கினாலும் பராசர மகரிஷியின் தொடர் வற்புறுத்தலின் பேரில் வேறு வழியின்றி என்னுடைய நிபந்தனைக்கு சம்மதம் தெரிவித்தால் நான் உங்கள் விருப்பத்திற்கு சம்மதிக்கிறேன் என்றாள் சத்தியவதி. பராசர மகரிஷி என்ன நிபந்தனை என்று கேட்டார். சத்தியவதி சொன்ன முதல் நிபந்தனை, நம் இருவரையும் யாரும் காணக்கூடாது என்றாள். இரண்டாவது நிபந்தனை, அவள் உடலில் இருந்து மீன் நாற்றம் வாசனையாக மாற வேண்டும் என்றும், நான் உங்களின் விருப்பத்தை நிறைவேற்றினாலும் நான் கற்புள்ளவளாகவே இருக்க வேண்டும் என்றாள். சத்தியவதி கேட்ட வரத்தை பராசர மகரிஷி வழங்கினார். மூன்றாவது நிபந்தனையாக தன் குழந்தை அறிவாளியாகவும் நன்கு படித்தவனாகவும் மீனவனாக இல்லாமல் ஒரு முனிவனாக இருக்க வேண்டும் என்ற வரத்தையும் கேட்டாள். இந்த நிபந்தனைகளுக்கு தலையசைத்த முனிவர் ததாஸ்து என கூறினார். சத்தியவதி விதித்த நிபந்தனைகளின்படி நடந்து கொண்டார். பின்னர் இருவரும் அன்றைய தினம் ஒரு தீவில் இல்வாழ்க்கை நடத்தினர். அன்றைய தினம் சத்தியவதி ஒரு மகனை பெற்றெடுத்தார். அவர்தான் பின்னர் வேதவியாசர் என அழைக்கப்பட்டார். வேதவியாசர் கருமை நிறத்தில் இருந்ததால் கிருஷ்ணா என்ற பெயரை பெற்றார். மேலும் ஒரு தீவில் பிறந்ததால் அவருக்கு துவைபாயனர் என்ற பெயரும் உண்டு. அதனால் வியாசா என்ற சிறுவனின் முழு பெயர் கிருஷ்ண துவைபாயனர் வேதவியாசர் என்று ஆனது. இதுவே மகாபாரதம் என்னும் மிகச்சிறந்த புராணமான மகாபாரதத்தை உருவாக்கிய வேதவியாசர் பிறப்பின் கதை.